வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஆவணி மாதத்தின் கடைசி சுப முகூர்த்த தினம் நாளை என்பதன் காரணமாக சார் பதிவாளர் அலுவலகங்களில் ஆவணப்பதிவிற்கான டோக்கன்கள் நாளை கூடுதலாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி நாளை தொடங்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரல் மற்றும் திருத்தணி இடையே நாளை மற்றும் வருகின்ற பதினெட்டாம் தேதிகளில் மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிலாது நபியை முன்னிட்டு வருகின்ற பதினேழாம் தேதி ஜிப்மர் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்த மூன்று லட்சம் பேரில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு குடும்ப அட்டை தயார் என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாளையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அமைச்சர்கள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை விம்கோ நகர் மற்றும் விமான நிலையம் இடையிலான மெட்ரோ ரயில் சேவை சீரானது. சென்னை பட்டினப்பாக்கம் மற்றும் காசிமேட்டில் விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டு வருகின்றன. ஒகேனக்கல் அருவி மற்றும் ஆற்றுப்பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக பவள விழா லட்சினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பழனியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிதாக எழுபத்தி ஒரு சாலைகள் அமைக்கும் திட்டம் விரைவில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் இன்று ஆறு வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நூற்றி இருபத்தி ஒன்பது காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்களுக்கு அண்ணா பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி மலை கோவிலில் தரிசனம் செய்வதற்கு பக்தர்களுக்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் நேற்று சென்னை திரும்பினார். இன்று புறநகர் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் புதிய பேருந்து வழித்தடங்களை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தேமுதிகவின் இருபதாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கோயம்பேட்டில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சிக் கொடியை பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஏற்றி வைத்தார். விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதிலும் ஊரக வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதிலும் அரசு உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணி வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல் மற்றும் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என்று தேமுதிக அறிவித்துள்ளது. சென்னையில் விநாயகர் சிலைகள் இன்று கரைக்க உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை பணிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். விழுப்புரம் வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற உள்ளது. டெல்லியில் சீதாராம் யெச்சூரி அவர்களின் உடலுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். திருவண்ணாமலையில் புரட்டாசி மாத பௌர்ணமியையொட்டி கிரிவலத்திற்கான முன்னேற்பாட்டு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அமெரிக்க பயணம் மாபெரும் வெற்றி என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். உதகை அருகே கெங்கமுடி பகுதியில் பனிரெண்டு வருடங்களுக்கு பின் நீலக்குறிஞ்சி மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் ஒப்புதலுக்கு பிறகு தேவையுள்ள இடங்களில் சிற்றுந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு என்று உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் தொடர்பாக தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார். அமெரிக்க சுற்றுப்பயணத்தில் ஈர்க்கப்பட்டுள்ள முதலீடுகள் மூலம் பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் டெலிகோபால்ட் கதிர்வீச்சு மையத்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாட்டிற்கான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று ஒரே நாளில் முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.